இரு சிட்டுக்குருவிகள் இரவு நேரங்களில் கணவன் மனைவியாக இருவரும் தூங்கும் அற்புதமான காட்சியை இப்போது காணப்போகிறீர்கள். இந்த இரண்டு சிட்டுக்குருவிகளும் கணவன் மனைவி இருவரும் இங்கு வந்து உறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். இரவு நேர தூக்கத்தை பாருங்கள், என்ன ஒரு அற்புதமான காட்சி. அதன் கால் பகுதி, அதன் வால் பகுதி, இருவரும் கணவன் மனைவி. என்ன அற்புதமான காட்சியை பாருங்கள். எவ்வளோ அழகான உறக்கம், நிம்மதியான உறக்கம். பகல் பொழுதில் அலைந்து திரிந்து உணவு தேடி இப்போது உடல் களைப்பில் அமைதியான உறக்கம் கணவன் மனைவி இருவரும். இந்த அற்புதமான காட்சியை கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.